புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் விசுவாசமிக்க தொண்டர்கள் அனைவருக்கும் இந்த உண்மை தொண்டனின் பணிவான வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, நம்ம வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலை பற்றிய விஷயந்தான். இது சொல்லியே தீர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதால் நான் உங்களை வந்து இந்த காணொளி மூலமாக இப்போ நான் சந்திக்கிறேன். இப்போ நான் வந்து உங்களை எதுக்கு சந்திக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து நம்மளுடைய அம்மாவுடைய தொண்டர்களை, தலைவருடைய தொண்டர்களை, ஐயா ஓபிஎஸோட விசுவாசிகளை நான் வந்து சந்திச்சுட்டு தான் இருக்கிறேன். பட் இந்த தேர்தல் நேரத்தில் எனக்கு பல வேலைகள் இருந்ததுனால காணொலி மூலமாக நான் யாரையுமே சந்திக்கலை. இப்போ நான் சந்திச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அதனால் இப்போ இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். என்ன காரணம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அதிமுக வந்து அம்மா மறைவுக்கு பின்னாடி சந்தித்த சவால்கள், சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரே தலைவர் யாருன்னா அண்ணன் ஐயா திரு ஓபிஎஸ் அவர்கள் தான். அதுவும் உங்களுக்கு தெரியும். அந்த ஓபிஎஸ்னுடைய இன்றைய நிலைமை என்ன என்பதும் உங்களுக்கு தெரியும். ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் அம்மாவால் 2 முறை, திருமதி சசிகலா அவர்களால் ஒரு முறை முதல்வராக ஆக்கப்பட்டு பதவி வகித்தவர், 10 முறை நிதியமைச்சராக இருந்து 10 முறை பட்ஜெட் தாக்கல் செய்தவர். அது மட்டும் இல்லை, என்ன சொல்லணும்னா, அதாவது அமைச்சர், முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், கட்சி தலைவர், கட்சி பொருளாளர், இப்படி கட்சியை கட்டி காத்தவர். என்ன சொல்லப்போனால், கட்சிக்காக திரு எடப்பாடி அவருடைய நிர்பந்தத்துக்காக தன்னுடைய சொந்த தம்பியவை கட்சியை விட்டு நீக்கியவர். அப்படி இந்த கட்சி தான் தனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய திரு ஓபிஎஸ் என்கிற திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று சுயேட்சை வேட்பாளர் என்பதை எந்த தொண்டராலையும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அம்மாவை உண்மையாக நேசிக்கும் எந்த தொண்டரும் இதை ஏற்றுக்கொள்வார்களா? மாட்டார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக நிற்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் சுயேட்சையாக நிற்கிறாரு. அவருக்கு இடைஞ்சல் கொடுக்குறதுக்கு என்ன வேலை, ஒரு சில்லறத்தனம் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுமில்ல. அவர் பேரில், அதான் அவர் பேர் கிடையாது, அது ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேரில் ஒரு 4-5 பேரை களமிறக்கியிருக்காங்க. யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த குறுக்கு புத்திக்கு சொந்தக்காரர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அது பரவாயில்ல, அதை சமாளிக்கிறாரு. ஒரு பெரிய மனுஷன், ஒரு கட்சியினுடைய தலைமை, இன்றைக்கும் தொண்டர்களுடைய பெரும் ஆதரவை பெற்ற ஒரு தலைவர் பாருங்கள், ஒரு சில்லற வேலைகளை கூட சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இதெல்லாம் நம்ம அம்மாவுடைய உண்மையான விசுவாசிகள் யோசித்து பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் வந்து திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு வாக்கு கேட்டு நான் இதை பேசலை. நான் ஒரு உண்மையான தொண்டனாக அம்மாவிடம் அம்மாவின் நம்பிக்கை பெற்றவனாக இருந்தவன், அம்மாவால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவன் நான். அது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, எனக்கு நான் வந்து என்றைக்குமே அம்மாவை வந்து ஒரு நிமிஷம் கூட நான் வந்து மறந்தது கிடையாது. ஒரு நிமிஷம் கூட நான் வந்து அவங்களுடைய நினைவிலிருந்து விலகினது கிடையாது. என்னுடைய பணிக்காலத்தில் மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சிருக்கிறேன். அது அம்மாவுக்கு நல்லா தெரியும். அம்மா ஆன்மா பார்த்துட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் பேசுகிறத. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளே இருந்ததை நான் உங்க சொல்ல வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இரட்டை இலை அது வந்து நம்மளுடைய தாரக மந்திரம், அதில் மாற்றமே கிடையாது. என்னைக்கு வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து மாயத்தேவர்கிட்ட அந்த சின்னம் அன்னைக்கு சுயேட்சை சின்னம் வந்ததோ அதன் பிறகு அந்த சின்னத்தினுடைய மகிமையே தனி, அது நான் சொல்ல வேண்டியதில்லை. இரட்டை இலைனால அதுக்கு மிகப்பெரிய ஒரு கிரேஸ், ஒரு மாஸ், ஒரு எப்படி ஒரு லவ் இருக்குது, இருந்தது. தலைவர் காலத்தில் இருந்தது. தலைவருக்கு அடுத்து அம்மா அந்த மாசை அந்த கிரேஸை மக்கள்கிட்ட வந்து துளியும் விலகாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. அதனால் அந்த சின்னம் வந்து மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சது. அதன் பிறகு அண்ணன் ஓபிஎஸ், திரு ஓபிஎஸ் அவர்கள் அந்த சின்னத்துக்குரிய மாண்பை கட்டி காத்தார். அதை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நிலைமை எப்படி இருக்குது பாருங்களேன். அந்த சின்னம் யார்கிட்ட இருக்குது? திரு எடப்பாடி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தியாகி. அவர் யார் தெரியுமா? அதிமுகவின் மிகப்பெரிய தியாகின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறார், அதிமுகவே நான் தான், அதிமுகவில் அம்மா கிடையாது. ஏன்னா தலைவர் வந்து வகுத்த அடிப்படை விதியை தூக்கி எறிஞ்சிட்டார். அதுக்கடுத்து அம்மாவுக்கு ஒட்டுமொத்த தொண்டர்களால் வழங்கப்பட்ட, அவரும் கையெழுத்து போட்டார், நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியை தான் அபகரிச்சுக்கிட்டு அதிமுகங்கிற கட்சியிலேருந்து அம்மாவையும் தூக்கி போட்டார். எப்படிப்பட்ட தியாகி பாருங்க திரு எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி கையில் ரெட்டலை இருக்குது. அடுக்குமா இது? எவனாவது உண்மையான தொண்டரை ஏற்றுக்குவானா? இப்போ அதில் இன்னொன்று சொல்ல வர்றேன். பரமசிவன் கழுத்தில் பாம்பு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அந்த பாம்பை பரமசிவனுக்கு நம்ம செலுத்துகிற வணக்கம் பாம்புக்கும் போய் சேரும். அந்த பாம்புக்கும் மரியாதை. பாம்பை நம்ம பாம்பை கடவுளாக மதிக்கிறோம். நிறையா இடங்களில் பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம், நிறையா ஊர்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கடவுளாக மதிக்கிறோம். காரணம் என்னன்னாக்கா அது பரமசிவன் கழுத்தில் உள்ள பாம்பு. அதே பாம்பு ஒரு பாம்பாட்டி கையில் போய் சிக்குதுன்னு வச்சுங்க. பாம்பாட்டி வித்த காட்டுறேன் பாம்பை வச்சு. அந்த நின்று வேடிக்கை பார்க்குறவங்க கூட பாம்பு மேலே பயம் வருமா, பக்தி வருமா? பயம்தான் வரும். இப்போ அந்த நிலைமையில தான் இரட்டையில் எங்கே இருக்குது? பாம்பாட்டி என்கிற திரு எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த இரட்டையில மேலே பக்தி வருமா, பயம் வருமா? நான் வந்து உண்மையான தொண்டன், எனக்கு வந்து பயம்தான் வருது அல்லது அருவருப்பு வருதே தவிர எனக்கு பக்தி வரல. அந்த இரட்டையில மேலே பக்தி வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்கள்கிட்ட படம் காட்டுறாரு. அந்த பாம்பாட்டி வந்து அந்த இரட்டையிலங்கிற பாம்பை கையில் வச்சுக்கிட்டு படம் காட்டுறாரு. நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு பேசாமல் போனாலும் அந்த பாம்பு உங்கள் வீட்டுக்கே வரும்.
வீட்டுக்கு வர்ற பாம்பை அடித்து விரட்டுவோமா, உள்ளே வரவழைச்சு விருந்து வைப்போமா? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் உண்மையான தலைவர் எம்ஜிஆரின் தொண்டர்கள், உண்மையான அம்மாவின் விசுவாசிகள் பதில் சொன்னால் போதும். இரட்டையில நமக்கு எதிரி கிடையாது. ஆனால் எதிரி கையில் சிக்கிட்டால் எதிரி தான். இப்போ ஒன்றும் இல்லைங்க, பால் வந்து நல்லது தான். பால் திரிஞ்சு போச்சுன்னா அதை பயன்படுத்த முடியுமா? அது விஷமாக மாறிடும். அதனால் எது எங்கே, அதுதான் கண்ணதாசன் அழகாக சொன்னார், யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால்தான் எல்லாமே சௌக்கியமாக இருக்கும். அதனால் இரட்டை இலை என்பது இப்போது உண்மையான புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் தொண்டர்களுக்கும் உண்மையான அம்மாவின் விசுவாசிகளுக்கும் நேர் எதிரான இடத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் ஆதரித்தால் புரட்சித் தலைவர் அம்மாவின் ஆன்மாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆன்மாவும் திரு ஓ பன்னீர்செல்வம் என்கிற அம்மாவின் விசுவாசியின் மனசாட்சியும் உங்களை பழிக்கும், சபிக்கும். இது இயற்கை நியதி. இதில் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரி எதுவுமே சொல்ல கிடையாது. இதுதான் உண்மை. இதை மனசில் வச்சு தயவு செய்து இரட்டலையை ஆதரித்தால் அது எம்ஜிஆருக்கு செய்கிற துரோகம். இரட்டலைக்கு ஓட்டு போட்டால் அது அம்மா அவர்களுக்கு செய்த துரோகம். இரட்டலைக்கு ஓட்டு போட்டால் அம்மாவால் 2 முறை நம்பிக்கைக்குரியவராக தன்னுடைய வாரிசாக, அரசியல் வாரிசாக அடையாளம் காட்டப்பட்ட திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு செய்கிற ஒட்டுமொத்த துரோகம். அதனால் தமிழ்நாடு முழுக்க இரட்டை இலை என்கிற ஒரு பரமசிவன் கழுத்து பாம்பு இப்போது பாம்பாட்டி கையில் இருக்கிறது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் அதை மீட்க வேண்டிய கட்டாயத்தில் திரு ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார், திரு டிடிவி தினகரன் அவர்கள் இருக்கிறார். அதனால் குறைஞ்சபட்சம் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இரட்டை இலை என்பது எம்ஜிஆர் சின்னம் கிடையாது. இன்னைக்கு இரட்டை இலை என்பது அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெற்ற சின்னம் கிடையாது. இரட்டை இலை என்பது அண்ணன் திரு ஓபிஎஸ் அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற சின்னம் கிடையாது. இரட்டை என்பது உண்மையான அதிமுக தொண்டர்களுக்குரிய சின்னம் கிடையாது. அது வந்து ஒரு கம்பெனிக்குரிய சின்னம், ஒரு தனிநபருக்குரிய சின்னம். அந்த மாதிரி தான் நீங்கள் யோசிக்கணும். யோசிச்சுக்குங்க. அதற்குரிய முடிவை உங்கள் கையில் விட்டு விடுகிறேன். குறைந்தபட்சம் ramanathapuram, theni, tricy, tenkasi ஆகிய தொகுதிகளில், அதுக்கடுத்து coimbatore ஆகிய தொகுதிகளில் இரட்டை இலை எம்ஜிஆரின் சின்னம், இரட்டை இலை புரட்சித் தலைவி அம்மாவின் சின்னம், இரட்டை இலை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் சின்னம். ஆனால் அந்த இரட்டை இலை இப்போது அந்த 3 மகான்கள் கையில் இல்லை. இப்போது ஒரு பாம்பாட்டி கையில், பரமசிவன் கழுத்து பாம்பு பாம்பாட்டி கையில் சிக்கியுள்ளது. அதை நாங்கள் வணங்க மாட்டோம் என்ற முடிவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அன்புடன், பணிவுடன், தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் நீங்கள் தங்கள் முடிவை எடுத்துக்கொள்ளலாம். நான் சொல்வது 100க்கு 100 மனசாட்சிக்கு உட்பட்டு தனிப்பட்ட வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு அம்மாவை நேசித்தவன், அம்மாவை அருகிலிருந்து பார்த்தவன், அம்மாவின் நம்பிக்கையை பெற்றவன், அம்மா விடுதலைக்காக 10 மாதங்கள் பெங்களூர் ஹைகோர்ட்டில் பணியாற்றியவன் என்ற முறையில் உரிமையில் அதிமுகவுக்காக நான் இழந்தது தான் அதிகம். இந்த நிமிஷம் வர சத்தியமாக சொல்கிறேன், ஒரு பைசா கூட நான் சம்பாதிச்சது கிடையாது கட்சியை வச்சு. என்னுடைய வியர்வில் சிந்த பணம் தான் இன்னைக்கு வர, இந்த நிமிஷம் வர இந்த இயக்கத்துக்காக, இந்த கட்சிக்காக, இந்த தொண்டர்களுக்காக செலவாகிட்டு இருக்கே தவிர, நான் மட்டும் இல்லை, என் குடும்பமே, ஒட்டுமொத்த குடும்பமே இந்த இயக்கத்துக்காக செலவழிச்சிட்ருக்கு. இன்றைக்கி அண்ணன் ஓபிஎஸ்க்காக செலவழிச்சிட்ருக்கிறேன். ஓபிஎஸ் அண்ணங்கிறதுக்காக கிடையாது, மற்றவங்களுக்கு கிடையாது. ஒரு இயக்க தொண்டர்களுக்கு எதுனா கூட நான் வந்து முன்னே நின்று நின்றுருக்கிறேன், நிற்பேன். என்ன தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். முன்னாள் மந்திரிகள் நிறையா பேருக்கு இன்றைக்கி அங்கே மாந்துட்டு நிற்கிறாங்கல்ல, அதெல்லாம் நான் பேர் சொல்ல விரும்பலை. அவங்க அந்த வீடியோ பார்ப்பாங்கல்ல, பார்த்தா தெரியும். முடிஞ்சால் பதில் சொல்ல சொல்லுங்கள். நான் சொல்லுவேன், யார் யாரை வாழ வச்சுருக்கேன், எத்தனை பேரை, எத்தனை மந்திரிகள் என்னுடைய தயவை நாடுனாங்க, நான் சொல்லவா, பட்டியலிடவா? அது அபத்தம், அசிங்கம். அதாவது நம்ம செய்கிற உதவிகளை வந்து வெளில சொல்லக்கூடாது. அதனால் அன்பான புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின், புரட்சித்தலைவர் அம்மாவின் உண்மையான தொண்டர்களே, நன்கு யோசியுங்கள், ஆழ யோசியுங்கள், தீர யோசியுங்கள். யோசித்து நல்ல முடிவை, தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவை, புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவை நீங்கள் எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் எஸ் முருகநாதன், சாயல்குடியிலிருந்து, மூத்த பத்திரிகையாளர், மூத்த அதிமுக உறுப்பினர். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.